இரண்டாயிரத்து எண்பத்தி ஐந்து ஆண்டு. பூமி முழுவதும் ரோபோக்கள் வாழ்க்கையை நடத்துகின்றன. மனிதர்கள் வேலை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா இதனால் மனிதர்கள் சோர்வடைந்தார்கள். உணர்வில்லாத வாழ்க்கை. அந்த உலகத்தை ஒரு கிருதிகா எல்லா வகுப்புகளிலும் சிறந்தவள். ஆனா ஒரு கேள்வி அவளுக்குள்ளேயே எப்போதும் இருந்தது. நம்மை உணர்வுடன் மனிதரா வைச்சிருப்பது என்ன? ஒரு நாள் பள்ளியில் ஒரு புது திட்டம். ஒரு நாளைக்கு மனிதர் போல வாழ். யாரும் சிருஷ்டித்திராதது போலவே உணர்வுடன் வாழ வேண்டும். கிருதிகா அந்த நாளில் ஒரு மரம் நடுவார், ஒரு பஞ்சாயத்துல பேசுவார், ஒரு பாட்டியை சந்திப்பார். எல்லாமும் இயந்திர உதவியின்றி தானாகவே. அந்த ஒரு நாள் அவளுக்குள் புரிந்தது, எதிர்காலம் எத்தனை மேம்பட்டாலும் உணர்வுகளை நம்ம மனிதரா வைக்கும். இயந்திரம் வாழ்க்கையை சீர்படுத்தும், ஆனா உணர்வுகள் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதா மாற்றும்.